பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்தபோது இது, அதாவது காவிரி மேலாண்மை ஆணையம் அமைத்த பிறகு இந்த பிரச்சனை இதுவரைக்கும் வரவில்லை. பாஜகவினுடைய ஆட்சி அங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மத்தியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. காவிரி மேலாண்மை ஆணையத்தை நாம் அமைத்து விட்டோம் உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு. அதன் பிறகு இது நாள் வரையில் அங்கு பிரச்சனை இல்லை, தண்ணீர் சரியாகத்தான் வந்து கொண்டிருந்தது. congress ஆட்சி வந்த உடனே தான் தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மல்லிகார்ஜுன கார்கேயுடன் பேசினீங்களா? அகில இந்திய congress தலைவர் கர்நாடகாவை சார்ந்தவர், ஏன் பேசல? யாராவது உங்களை தடுத்தார்களா? கையை பிடித்து இழுத்தார்களா? பேசக்கூடாதுன்னு கிடையாது, பேசுங்க. ஏன் பேசல? அப்படின்னா தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தருவதை விட காங்கிரஸ்காரர்களை பகைத்துக் கொள்வது பிரச்சனை என்று நினைக்கிறார் முதல்வர். இதுதான் விஷயம். முழுக்க முழுக்க நிதி சுமை என்பது லஞ்சம் ஊழலினால்தான், முறைகேடுகளினால்தான். இதுல மக்களை நீங்கள் பாதிக்கக்கூடிய வகையில இந்த கட்டணத்தை ஏற்றுவது என்பது நம்மால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எதற்கெல்லாமோ தினந்தோறும் பேசிக்கொள்ளுகிற காங்கிரசும் திமுகவும் ஏன் இது குறித்து பேசவில்லை? அட்லீஸ்ட் நீங்க ட்ரை பண்ணுங்க, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? இப்போ சிபிஐ விசாரணை தேவையில்லை. உங்களால் தைரியம் இருந்தால் முடிஞ்சா bjp யில் யாரும் தொடர்பாங்களோ கைது பண்ணுங்க. அது என்ன நீங்கள் செய்யலையே? அப்போ நீங்கள் போய் பேசுறீங்க தானே அர்த்தம். அப்போது சிபிஐ விசாரணை வரக்கூடாது என்பதற்காக இது போன்ற விஷயங்களை thirumavalavan பேசுகிறார். ரவுடிகள், இது போன்ற குண்டர்கள், கூலிப்படைகள் உருவாகுவதற்கு பெருகுவதற்கு காரணம் என்ன? யார்? காவல்துறையுடைய கைகளை கட்டி போட்டது யார்? ஏனென்று சொன்னால் இவர்கள் எல்லாம் இத்தனை நாள் அடக்கப்பட்டிருந்தார்கள் என்பது உண்மைதான். யாரால்? தலைகீழாக நின்று மூக்கால் தண்ணீர் குடித்தால் கூட கர்நாடகாவால் தமிழகத்தினுடைய ஒப்புதல் இன்றி மேகதாது அணை கட்ட முடியாது. இவ்வளவுதான்.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு narayananthirupathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்துல திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3 வருடத்துல வந்துட்டு சைலண்டா ஒரு ஒரு வருடமும் வந்துட்டு மின் கட்டணத்தை உயர்த்தி வருகிறது, எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த மின் கட்டண உயர்வு என்பது கண்டிக்கத்தக்கது, கடும் கண்டனத்திற்குரியது. சாதாரண மக்களுடைய வாழ்வில் இது ஒரு மிகப்பெரிய சுமையை ஏற்றி வைப்பது போன்ற, ஒரு பாரத்தை ஏற்றி வைப்பது போன்ற ஒரு செயலாகும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள், அதாவது அந்த ஆட்சியினுடைய நிர்வாகமின்மையைத்தான் இது மிக தெளிவாக காண்பிக்கிறது. டான்ஜெட்கோ மற்றும் டான்டிரான்ஸ்கோ, அதாவது மின் பகிர்மான கழகம் மற்றும் மின் உற்பத்தி கழகம், இது முறையான அளவில் செயல்படவில்லை என்பதை உணர்த்துகிறது. திரு mkstalin அவர்கள் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு மத்திய அரசு இதை வற்புறுத்துகிறது என்பது போன்றெல்லாம் பேசி வருகிறார். மத்திய அரசு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது, தவறே கிடையாது. இந்த இரு கழகங்களும், அதாவது டான்ஜெட்கோ என்று சொல்லப்படுகிற தமிழ்நாடு மின் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த நிறுவனமானது இந்தியாவிலே மிக சிறந்த நிறுவனம் என்பதில் மாற்று கருத்து எனக்கு இல்லை.
ஆனால் அதில் இருக்கக்கூடிய நிதி சுமைகள் எப்படி வருகின்றன என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அந்த நிதி சுமையை குறைப்பதற்காக விலையை ஏற்றுவதாக சொல்கிறார்கள். நிதி சுமை எவ்வாறு வருகிறது என்பதுதான் கேள்வி. அந்த நிதி சுமை என்பது நம்முடைய கொள்முதல்ல வருகிறது. நீங்கள் ஒரு திட்டத்தை துவங்குகிறீர்கள் என்று சொன்னால், ஒரு 3 திட்டங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரிய திட்டங்கள் டான்ஜெட்கோ நிறுவனத்தினால நடத்தப்படுகிறது. அது குந்தாவிலே இருக்கக்கூடிய நீரேற்று மின் நிலையம் திட்டம், அதே மாதிரி வடசென்னை அலகு 3 திட்டம், உடன்குடி திட்டம், அதே மாதிரி உப்பூரில் கிட்டத்தட்ட பல வருடங்கள் அங்கே ஒரு அனல் மின் நிலையம் துவங்குவதாக சொல்லி கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் கடன் வாங்கி அந்த கடனுக்கான வட்டியையும் செலுத்தி இன்றைக்கு அந்த திட்டத்திற்கு மூடு விழா நடத்தியிருக்கார். இந்த 3 வருடங்களுக்கு முன்னால நீங்கள் ஏன் முடிவு செய்யவில்லை? 5000 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் வட்டி மட்டுமே. அதே போன்று நான் சொன்ன அந்த 3 திட்டங்கள், இதற்கான வட்டி ஒவ்வொரு நாளும் வருமானம் இல்லாமல் வட்டியை செலுத்தி கொண்டிருக்கிறோம். 2 வருடங்களுக்கு முன்பாகவே முடிந்திருக்க வேண்டிய அந்த திட்டங்களுக்கு வருமானம் இல்லாமல் நாம் வரி செலுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நிர்வாக சீர்கேடு என்பதுதான் உண்மை. இதுல நான் டான்ஜெட்கோ நிறுவனத்தை குறை சொல்ல விரும்பவில்லை. அரசாங்கத்தினுடைய தலையீடுகள், அரசாங்கத்தினுடைய செயல்பாடு இல்லை என்பதால் தான் இது போன்ற நிகழ்வுகள். அதே போல கொள்முதல், உதாரணத்துக்கு டெண்டர் ஏலம், இது வந்து செய்யும் பொழுது என்ன ஆகுது, ஒப்பந்த புள்ளி அப்படின்னு வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருள், இந்த பொருளை 100 ரூபாய் மதிப்புள்ள பொருளை நீங்கள் 300 ரூபாய்க்கு வாங்குவது ஏன், 200 ரூபாய்க்கு வாங்குவது ஏன்? இதுதான் விஷயமே. நான் மிக சுலபமாக இதை நான் வந்து எளிய வகையில் சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். அதாவது கொள்முதலுக்கான விலையை அதிக விலை கொடுத்து வாங்குவதால் தான் ஒரு அந்த நிதி சுமை ஏற்படுகிறது. 100 ரூபாய் பொருளை 300 ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க, இல்லைன்னு நீங்கள் மறுக்கலாம். ஆனால் இதுவரை பல முறை டெண்டர்கள் ஏன் ரத்து செய்யப்படுகின்றன என்பதையும் நாம் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் எழுகிறது. அதனால இது முழுக்க முழுக்க நிதி சுமை என்பது லஞ்சம் ஊழலினால்தான், முறைகேடுகளினால்தான். இதில் மக்களை நீங்கள் பாதிக்கக்கூடிய வகையில் இந்த கட்டணத்தை ஏற்றுவது என்பது நம்மால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஊழல் காரணத்தினால தான் வரி சுமை வந்துட்டு டான்ஜெட்கோல இன்க்ரீஸ் ஆயிருக்கா சார்?
கண்டிப்பா இது வந்து உலகம் அறிந்த ஒரு விஷயம். செலவினங்கள் அதிகமாகிறது என்று பொருள் கிடையாது. கொள்முதல் விலை, அதாவது the money saved is money ஏர்ன்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது சேமிக்கப்பட்ட பணம் சம்பாதித்த பணம். அப்போ நீங்கள் சேமிக்க மறுத்து விட்டீர்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் ஊழல் தான் காரணம்.
தனியார் துறையினுடைய முதலீடுகள் வர வேண்டும். உதாரணத்திற்கு சூரிய ஒளி மின் உற்பத்தி. அப்போ சூரிய ஒளி மின் உற்பத்தி செய்பவர்களை நீங்கள் அதிக அளவில் என்கரேஜ் செய்யணும். நீங்கள் வந்து அவங்களை நீங்கள் வந்து சரியான முறையில் அவர்களை ஊக்குவித்து நீங்கள் இதை செய்யுங்கள் என்று வரவேற்பதற்கு பதிலாக சூரிய ஒளி மின் 1 மெகாவாட் உற்பத்தியை தொடங்குவதற்கு 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் என்று சொன்னால் எப்படி இந்த துறை வந்து விளங்கும்? அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய உற்பத்தியை சரியாக முறையாக குறித்த நேரத்திற்குள்ளே செய்துவிட்டால் தனியாரிடமிருந்து நாம் ஏன் மின்சாரம் வாங்க வேண்டும்? 2 ரூபாய் 80 பைசாவிற்கு இன்னைக்கு வந்து வாங்குகிறோம் என்று சொன்னால் டான்ஜெட்கோ இங்கே முன் உற்பத்தி செய்பவர்களிடமிருந்து. ஆனால் நீங்கள் தனியாரிடம் வந்து வெளியே தனியாரிடத்திலிருந்து வாங்கும்போது 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. அப்போ காஸ்ட்டு வாங்கும் பொருளினுடைய விலையை நீங்கள் குறைக்காமல் அதிலே ஊழல் செய்துவிட்டு மக்களிடையே அந்த சுமையை செலுத்துவது நியாயமான விஷயம் அல்ல. இதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ 40-40 வெற்றிக்கு மக்கள் கிடைத்த பரிசு இதை எதிர்பார்க்கலாமா, இல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிறகு இதை அறிவிக்க காரணம் என்ன சார்?
இல்ல, திமுக இதுதான் திராவிட மாடல் அரசியல். மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி பொய் சொல்லி மோசடி செய்து தேர்தலின் போது ஒன்று சொல்வது, தேர்தலின் போது அங்கே அந்த பகுதிக்கு சென்று பணம் கொடுப்பது, அங்கே அவர்களுக்கு இலவசமாக கொடுப்பது போன்று மக்களை இவர்கள் வந்து கரப்டாக, அதாவது ஊழல்வாதிகளாக மக்களையே ஆக்கி விடுகிறார்கள். அந்த அளவிற்கு அதுதான் திராவிட மாடல் என்று நாம் சொல்கிறோம். அதனால் இது திமுகவிடமிருந்து நாம் இதை எதிர்பார்த்தது தான். இது மூன்றாவது முறையாக இதை வந்து மறுபடியும் மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டு பழைய தூக்கி மத்திய அரசாங்கத்தின் மீது போடுவது எந்த விதத்தில்? மத்திய அரசாங்கம் தன்னுடைய பொதுத்துறை நிறுவனங்களின் மூலமாகத்தான் பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் வரையிலும் டான்ஜெட்கோ நிறுவனத்திற்கு கடன் கொடுத்திருக்கிறது. இல்லை என்று மறுக்க முடியுமா? அப்போ உங்களுடைய நிர்வாகமின்மையினால், உங்களுடைய ஊழல் தன்மையினால் இங்கு பிரச்சனை ஏற்படுகிறது என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள். அதைத்தான் நாம் சொல்கிறோம்.
இப்போ அந்த தமிழகத்துல நீங்காத ஒரு பிரச்சனையா பாத்தீங்கன்னா இந்த காவிரி நீர் திட்டம் வந்துட்டு நீங்காத ஒரு பிரச்சனை இருக்கு சார். இப்போ கர்நாடகா 8000 கனஅடி தான் வந்து திறந்துவிட முடியும் அப்படின்னு சொன்னதுக்கே இங்க அனைத்து கட்சி கூட்டம்லாம் போட்டப்பட்டுச்சு. இதுல முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு 3 தீர்மானம் வந்துட்டு நிறைவேற்றிருக்காரு சார். மீண்டும் உச்சநீதிமன்றத்தை நாடி சட்ட போராட்டம் வழியாக நாங்க போராட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
சட்ட ரீதியாக போராடுகிறோம், உச்சநீதிமன்றத்துக்கு செல்வதெல்லாம் நாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தாராளமாக போகட்டும். ஆனால் நடப்பது அங்கு congress ஆட்சி. வேண்டுமென்றே காங்கிரசும் திமுகவும் இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எதற்கெல்லாமோ தினந்தோறும் பேசிக்கொள்ளுகிற காங்கிரசும் திமுகவும் ஏன் இது குறித்து பேசவில்லை? அட்லீஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்தபோது இது, அதாவது காவிரி மேலாண்மை ஆணையம் அமைத்த பிறகு இந்த பிரச்சனை இதுவரைக்கும் வரவில்லை.
பாஜகவினுடைய ஆட்சி அங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மத்தியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. காவிரி மேலாண்மை ஆணையத்தை நாம் அமைத்து விட்டோம் உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு. அதன் பிறகு இது நாள் வரையில் அங்கே பிரச்சனை இல்லை, தண்ணீர் சரியாகத்தான் வந்து கொண்டிருந்தது. congress ஆட்சி வந்த உடனே தான் தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ எதற்கெடுத்தாலும் இண்டி கூட்டணி இண்டி கூட்டணி என்று சொல்கிற நீங்கள் அந்த இண்டி கூட்டணியினுடைய கூட்டத்தை கூட்டி கர்நாடகாவிலே நீங்கள் செய்வது தவறு என்று ஏன் சொல்ல மறுக்கிறீர்கள்? நீங்கள் நீதிமன்றத்துக்கு போவது சரிதான், நான் அது இல்லை என்று சொல்லவில்லை. நீதிமன்றத்துக்கே போக வேண்டாம். ஏனென்று சொன்னால் மத்திய அரசு, ஒழுங்காற்று வாரியம் எல்லாமே என்ன உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டோ அதைத்தான் செய்யும். அதை தாண்டி கர்நாடக அரசு மறுத்தால் நீதிமன்றம் செல்வதுதான் வழி. ஆனால் இதுவரையிலும் congress தலைவரை குறித்தோ காங்கிரசினுடைய முதல்வர் குறித்தோ விமர்சனம் செய்யாது இருக்கிறார் முதல்வர். ஏன்? உங்களுக்கு தண்ணீர் முக்கியமா congress ஆட்சி முக்கியமா என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது.
கர்நாடகா மீது கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காருல்ல சார்.
என்னதை கண்டனம் தெரிவிச்சாங்க?
ஒரு டிஎம்சி கட்டண 8000 கனஅடி தான் திறந்ததுனால ஒரு கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இதுவரைக்கும் இது குறித்து கர்நாடக முதலமைச்சர்கிட்ட பேசினீங்களா? ஏன் பேசல? ராகுல் காந்தியிடம் பேசினீர்களா? இல்லை. மல்லிகார்ஜுன கார்கேயுடன் பேசினீர்களா? அகில இந்திய congress தலைவர் கர்நாடகாவை சார்ந்தவர், ஏன் பேசல? யாராவது உங்களை தடுத்தார்களா? கையை பிடித்து இழுத்தார்களா? பேசக்கூடாதுன்னு கிடையாது. பேசுங்க. ஏன் பேசல? அப்படின்னா தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தருவதை விட காங்கிரஸ்காரர்களை பகைத்துக் கொள்வது பிரச்சனை என்று நினைக்கிறார் முதல்வர். இதுதான் விஷயம்.
இருந்தாலும் பாத்தீங்கன்னா நமது டி.கே. சிவகுமார் வந்துட்டு மேகதாது அணை கட்டுவதற்காக தமிழக அரசு அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருக்காரு தமிழ்நாடு அரசு மீது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
தலைகீழாக நின்று மூக்கால் தண்ணீர் குடித்தால் கூட கர்நாடகாவால் தமிழகத்தினுடைய ஒப்புதல் இன்றி மேகதாது அணை கட்ட முடியாது. இவ்வளவுதான்.
செல்வ பெருந்தகை அவர்கள் வந்துட்டு கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி பேசியிருக்காரு சார். பிரதமர் மோடி வந்துட்டு இதுல தலையிடணும் காவிரி விவகாரத்துல அப்படின்னு சொல்றாரு. தனது கட்சியை வந்துட்டு விட்டு கொடுக்கிறார் அந்த இடத்துல.
இல்லை, செல்வ பெருந்தகைக்கு இது குறித்து ஒரு புரிதல் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி அமைக்கப்பட்டிருக்கிறது காவேரி மேலாண்மை ஆணையம். அப்போ அந்த காவேரி மேலாண்மை ஆணையம் இதை திறந்து விடு என்று சொல்லி ஆகிவிட்டது. பிரதமர் யாருக்கிட்ட பேசுவார்? அப்படியே பேச வேண்டும் என்றால் பிரதமர் யாரிடம் பேசுவார்? கர்நாடக முதல்வர்கிட்ட பேசுவார். நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய கூட்டணி கட்சி ஏன் முதல்வர் இதுவரை கர்நாடக முதல்வரிடம் பேசவில்லை? இவ்வளவுதான விஷயம். முதல்ல அது பேசுங்க.
இதை மையப்படுத்தி தான் அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறதா சார் தமிழகத்துல?
இல்ல, திமுகவை பொறுத்த வரையில அவர்களுக்கு தமிழர்களுக்கு தண்ணீர் கிடைப்பதை விட தங்களுக்கு கூட்டணி கட்சியினுடைய அந்த பலம் தான் வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு congress தான் முக்கியமாக இருக்கிறது. தமிழர்கள் எப்படி போனாலும் திராவிட மாடல் அரசு கவலைப்படாது.
இப்போ தமிழகத்துல இந்த தேசிய கட்சி தலைவர் armstrong வந்துட்டு கொலை செய்த பிறகு சரணடைந்தவர்கள் வந்துட்டு தப்பிக்க சென்றதால வந்துட்டு நாங்க என்கவுண்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்களே, எதற்காக இந்த என்கவுண்டர் நீங்க நினைக்கிறீங்க சார்? என்ன ஒரு விஷயம் ஏதாவது வெளியில வந்திருக்குங்களா?
இல்லை, அது என்கவுண்டர் செய்வது குறித்து பல்வேறு விதமான கருத்துக்கள் இருந்தாலும் கூட ஒரு காவல்துறையை சேர்ந்தவர்கள் தாக்கப்படுவார்களே ஆனால் அவர்களுடைய பாதுகாப்புக்காக சுட்டோம் என்று அவர்கள் சொல்வதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட, சரணடைந்த ஒருவர் நட்ட நடு ராத்திரியில் அந்த இடத்திற்கு அழைத்து போக வேண்டிய அவசியமே இல்லை. சரணடைந்த ஒருவரை அந்த நடு ராத்திரியில் எதுக்காக கூட்டு போகணும் அப்படின்றது தான் கேள்வி. அதே போல ஒரு கைதி, அதுவும் ஒரு கொலை குற்றச்சாட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு கைதி, அந்த நபருடைய ஹேண்ட்கஃப் கைவிலங்கை ஏன் வந்து இல்லாத கூட்டு போனார்கள் அப்படின்றது தான் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அப்போ இது வந்து சரியா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. அதனால தான் அந்த சந்தேகங்கள் வலுப்பெறுகிறது. அதற்கு காவல்துறை தான் விளக்கம் அளிக்க வேண்டும். அதனால தான் சொல்கிறோம், இதன் பின்னணியில் யார் இருக்காங்க கண்டறிய வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை வேணும்னு நம்ம கேட்கிறோம்.
சிபிஐ வந்துட்டு விசாரணை தேவையில்லைன்னு சொல்லிட்டு thirumavalavan அவர்களே சொல்றாரு சார், இதுல பாஜக தொடர்பு இருக்கு, அதன் காரணத்தினாலதான் சிபிஐ கோருகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு.
சரி, அப்போ வந்து thirumavalavan சொன்னார், எல்லாருமே சொன்னாங்க bjp யில் கூட இதுக்கு தொடர்பு இருக்குதுன்னாங்க. இப்போ சிபிஐ விசாரணை தேவையில்லை, உங்களால் தைரியம் இருந்தால் முடிஞ்சால் bjp யில் யாரை தொடர்பாங்களோ கைது பண்ணுங்க. அது என்ன நீங்கள் செய்யலையே, அப்போ நீங்கள் போய் பேசுறீங்க தானே அர்த்தம். அப்போது சிபிஐ விசாரணை வரக்கூடாது என்பதற்காக இது போன்ற விஷயங்களை thirumavalavan பேசுகிறார். அவர் தான் சொன்னார். என்ன சொன்னார்? இந்த வழக்கில் சரணடைந்தவர்கள் யாருமே அந்த கொலையை செய்யவில்லை.
ஆஜரான
thirumavalavan உக்கு எப்படி தெரியும்? அவர் எப்படி இதை கண்டுபிடித்தார்? அவருக்கு இந்த செய்தியை சொன்னது யார்? சிபிசிஐடி அவர் விசாரிக்கணும்ல, ஏன் விசாரிக்கல இது வரையிலும்? அதனால தான் நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கிறோம்.
தொடர்ந்து இது போல சம்பவங்கள் நடைபெற காரணம் என்ன சார்? தொடர்ந்து இந்த அரசியல் தலைவர் மீதே குறி வச்சு கொலைன்றது.
இல்லை, அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சொல்றதை விட அரசியல்வாதிகள் மீது குறியோ அல்லது சாதாரண மக்களின் மீது குறியோ நடப்பது ஒரு படுகொலை. தொடர்ந்து படுகொலைகள் நடக்கின்றன. தமிழகம் முழுக்க எல்லா நகரங்களிலும் ஊர்களிலும் நடந்து கொண்டிருக்கின்றன. இது சமூக விரோதிகளுடைய சுதந்திரமான நடமாட்டத்தை தான் இது வந்து குறிக்கிறது, அதை உணர்த்துகிறது. இதற்கு முழு காரணமும் அரசாங்கத்தினுடைய தோல்வி, நிர்வாகமின்மை, இதுதான் முழு காரணமே. ஒரு அதிகாரிகளை நீங்கள் வந்து மாற்றுவதாலேயோ, சந்தீப் ராய் ரத்தோரை மாற்றுவதாலேயோ, பிரேமானந்த் சின்ஹா அவர்களை மாற்றுவதாலேயோ, அஸ்ரா கார்கை மாற்றுவதனாலே எல்லாம் சரியாகி விடுமா? நேற்று வரை மிக சிறந்த அதிகாரிகளாக பாராட்டி கொண்டிருந்த நீங்கள் இன்றைக்கு அவர்களை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? அப்படின்னா அது சரியா இல்லைன்னு சொல்றீங்களா? இதனால் வரை இருந்தவர்கள் சரியில்லை என்று சொல்கிறீர்களா?
இன்னைக்கு திடீர்னு ஒரு கமிஷனர் வந்து அவருடைய மொழியிலே பேசுவேன், நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொன்னால், நேற்று வரை நீங்கள் இரும்பு கரம் கொண்டு ஏன் அடக்கவில்லை? திடீரென்று இந்த ரவுடிகள், இது போன்ற குண்டர்கள், கூலிப்படைகள் உருவாகுவதற்கு, பெருகுவதற்கு காரணம் என்ன? யார்? காவல்துறையுடைய கைகளை கட்டி போட்டது யார்? ஏனென்று சொன்னால் இவர்கள் எல்லாம் இத்தனை நாள் அடக்கப்பட்டிருந்தார்கள் என்பது உண்மைதான். யாரால்? காவல்துறையால். இன்றைக்கு அந்த காவல்துறையை அந்த அடக்கப்பட்டு கொண்டிருந்த அந்த அந்த கரங்கள் என்னவாயிற்று? காவல்துறையை நீங்கள் ஏன் கட்டுப்படுத்தினீர்கள் என்பதுதான் கேள்வி. அப்போ இதுக்கு பின்னணி யார்? அந்த அரசியல்வாதிகள் யார்? அரசியல்வாதிகள் தான் இருக்கணும். காவல்துறை அரசியல்வாதிகளை தவிர வேறு யாராலும் காவல்துறையை கட்டுப்படுத்த முடியாது, ஆளுங்கட்சியை தவிர. அப்போ ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் யார் இதன் பின்னணியில் இருக்கிறாங்கன்றதை சொல்லணும்.
இப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்காரு ஊழல் வழக்குல. அதுல வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. விஜயபாஸ்கர் என்ன சொல்றாருன்னா, என் மீதான அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தில் இது செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
சட்டம் தன் கடமையை செய்யும். இது ஒரு தனிப்பட்ட ஒரு வழக்காக இருக்கிறது. இதுல நமக்கு வந்து இதனுடைய முழு விவரமும் நமக்கு தெரியாது. ஆனாலும் ஒரு அமைச்சராக இருந்தவர் இது போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால சட்டம் தன் கடமையை செய்யட்டும். அவர் தவறு செய்யாதிருந்தால் அவர் மீது நடவடிக்கை என்ன காரணம் அப்படின்றத அரசாங்கம் விளக்க வேண்டும். அவர் உண்மையிலேயே தவறு செய்திருந்தால் தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜய் அவர்கள் வந்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக 100 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைப்பயணம் மேற்கொள்ளதா இருக்கிறாரு. எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார் அரசியல்?
ஒரு யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். அவர்கள் சுதந்திரமாக ஜனநாயக ரீதியில் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அதனால் அது அவங்களுடைய கட்சியினுடைய விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
உள்துறை செயலாளர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் தொடர்ந்து நேற்று ஒரு பல பேர் வந்துட்டு மாற்றம் ஏற்படுத்திருக்காங்க. என்ன காரணம் சார்?
நிர்வாகத்திற்காக அரசாங்கம் இது போன்ற மாறுதல்களை மேற்கொள்வதில் தவறில்லை. ஆனால் தன்னுடைய மோசமான நிர்வாகத்தை மறைப்பதற்காக அரசு நிர்வாகத்தை மாற்றி அமைப்பது என்பது தவறான விஷயம். இதில் உள்துறை செயலாளரை மாற்றியிருக்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகளை மாற்றியிருக்கிறார்கள். எல்லாரையும் மொத்தமாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலரை மாற்றினால் அது வெளிப்படையாக தெரிந்துவிடும் என்கிற காரணத்தினால இது போன்ற விஷயங்களை எடுக்கிறார், நடவடிக்கை எடுக்கிறார்கள். எந்த ஒரு மாற்றத்திற்குமே ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும். திடீரென்று நீங்கள் ஒரு 15-20 அதிகாரிகளை மாற்றுங்கள் என்று சொன்னால் அப்போ உங்களுடைய நிர்வாக தோல்வியை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம்.
தொடர்ந்து பேசும் தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.